அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இன்றைய அமர்வில் அத்தியாயம் இருபத்தி நான்கு, தொழில் முனைவோர்களின் வகைகள். தொழில் முனைவோர்களின் வகைகள். இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, தனி உரிமை தொழில் முனைவோர் என்பவர் யார்? தனி உரிமை தொழில் முனைவோர் என்பவர் யார்? உரிமை அடிப்படையில் தொழில் முனைவோரை தனி உரிமை தொழில் முனைவோர், அரசு தொழில் முனைவு, இணை தொழில் முனைவு என வகைப்படுத்தலாம். தனியாகவோ அல்லது கூட்டாகவோ சொந்த இடரில் நிதியை திரட்டி தொழில் நடத்த முனைபவர் தனி உரிமை தொழில் முனைவோர் எனப்படுகிறார். இரண்டாவது வினா, மாதிரியை பின்பற்றும் தொழில் முனைவோர் பற்றி சுருக்கமாக எழுதுக. மாதிரியை பின்பற்றும் தொழில் முனைவோர் தற்போது சந்தையில் கிடைக்கும் பொருட்களை தங்களின் அறிவு, ஆற்றல், வல்லமையை வைத்து கொண்டு வேறு முறையில் வடிவமைப்பார். இவர்கள் மேலை நாடுகளில் வடிவமைக்கப்பட்ட பொருட்களை தங்களது உள்ளூர் தேவைக்கு ஏற்ப உருமாற்றி வெளியிடுபவர்கள். அதாவது பொருட்களை அதன் வடிவமைப்பு, வேறுபட்ட உற்பத்தி முறை, வேறுபட்ட உள்ளீட்டு பொருள்கள் போன்றவை வித்தியாசப்படுத்துகின்றனர். அடுத்த வினா, காலம் கடத்தும் பழமைவாத பழமைவாத தொழில் முனைவோர் பற்றி சுருக்கமாக எழுதுக. காலம் கடத்தும் பழமைவாத தொழில் முனைவோர் பற்றி சுருக்கமாக எழுதுக. பழமை தொழில் முனைவோர் என் எதையும் புதிதாக புகுத்துவதில் தயக்கம் காட்டுபவர்கள். குறிப்பாக புதியது புகுத்தினால் இடர் வந்துவிடும் என அச்சம் கொள்பவர்கள். தொழில் சூழ்நிலைகள் மாறி வரும்போதிலும் மாறாத இவர்கள் மாற்றத்தை வேறு வழியில்லாத நிலையில் ஏற்க தள்ளப்படுவார்கள். அதாவது மாற்றத்தை உள்வாங்கவில்லை எனில் தொழிலை மூட வேண்டிய நிலை என்றால் மட்டுமே மாற்றத்தை செயல்படுத்துவார்கள், செய்வார்கள். எடுத்துக்காட்டு, சேலம் நரசுஸ் காஃபி காலம் காலமாக காஃபி தூள் மட்டுமே தயாரித்து விற்றது. தற்போது பல்வேறு தரத்தில் காஃபி தூளையும் மற்றும் ஆயத்த காஃபி தூளையும் உற்பத்தி செய்கிறது. நன்றி மாணவர்களே.